நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விளக்கம்: விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின் இழந்து பற்றுக்கொடு இழந்தோமே என்று இரங்குவர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் வீடு, ஜிப்மர் மருத்துவமனைக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுபவரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறல். புதுச்சேரியில் அரசியல் தலைவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழல் உள்ளது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. மின் கட்டண உயர்வு கருத்து கேட்பு கூட்டத்தில் ஆவேசமடைந்த சமூக அமைப்பினர். அரசு தனியார் நிறுவனங்கள் வைத்துள்ள பாக்கியை வசூலிக்காமல் மின் கட்டண உயர்வை தொடர்ந்து உயர்த்துவதாக குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற பாஜக பிரமுகர் கொலையில் அரசியல் தலையீடு உள்ளதாகவும் அரசியல் தலைவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழல் இங்கு நிலவுவதாகவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி பாஜக பிரமுகர் கொலை சம்பவத்தில் அரசியல் தலையீடு உள்ளதாகவும் இந்த கொலை வழக்கில் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அவர், ரவுடிகளை வைத்து இந்த வழக்கை திசை திருப்ப ஆளும் கட்சியினர் முயற்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த வழக்கில் உண்மை குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்றால் வழக்கை சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என தெரிவித்த அவர், புதுச்சேரியில் அரசியல் தலைவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பாஜகவில் மேலே வர முயற்சிப்பவர்கள் மீது இதுபோன்ற தாக்குதல் நடைபெற்று வருவதாகவும் இந்த கொலை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்திய நாராயணசாமி, தற்பொழுது புதுச்சேரியில் ரவுடிகள் ஆட்சிதான் நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
இந்த காவல்துறை இது மாதிரி பாரபட்சமா செயல்பட்டா மக்களுக்கு சாதா அரசியல்வாதிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? சரி, ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். 22ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் காவல்துறை என்ன செய்யும்? காவல்துறை அமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று பதவி விலகணும். நமச்சிவாயம் அவர்கள் இந்த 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 கொலைக்கு ஏற்கனவே சொன்னான், செந்தில்குமார் கொலைக்கு பதவி விலகணும்னு சொன்னான், இந்த கொலைக்கு பதவி விலகணும். காவல்துறை அமைச்சர் வந்து இது பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். அதாவது 4 நாள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல எந்த நடவடிக்கையும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து காவல்துறை வந்து பாரபட்சமா செயல்படுற காரணத்தினால இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆளுநர் அவர்கள் தலையிடணும். ஏன்னா ஆளுநர் வந்து நேற்றைய தினம் காவல்துறை அதிகாரிகள் அழைச்சி பேசியிருக்கார் என்ற தகவல் எனக்கு வந்தது. ஆளுநர் அவர்கள் இதுல தலையிட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
புதுச்சேரியில் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ரங்கசாமி வீடு உட்பட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து போலீசார் மோப்பநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் தொடர்ந்து வெடிகுண்டு விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, ஆட்சியர் அலுவலகம் மற்றும் பிரபல தனியார் விடுதிகளுக்கு இமெயில் மூலம் மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த சோதனையில் அது புரளி என தெரிய வந்தது. இந்த நிலையில் இன்று மீண்டும் முதலமைச்சர் ரங்கசாமியின் வீடு, அவரது வீட்டின் அருகில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவில், ஜிப்மர் மருத்துவமனை, பிரெஞ்சு துணை தூதரகம், நகர பகுதியில் உள்ள மசூதி உள்ளிட்ட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு செயலிழக்கும் நிபுணர்களுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் அனைத்தும் புரளி என தெரிய வந்தது. புதுச்சேரியில் கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் 10க்கும் மேற்பட்ட முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதலமைச்சர் இல்லம், ஜிப்மர் மருத்துவமனைக்கு 2 முறை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மிரட்டல் விடுக்கும் நபர் யார், அவர் எங்கிருந்து மிரட்டல் விடுக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்பினர் மின் கட்டணம் என்ற பெயரில் தேவையற்ற வரிகளை பொதுமக்களிடம் இருந்து மின்துறை வசூலிப்பதாக கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மின்துறை ஒவ்வொரு ஆண்டும் 2000 கோடி ரூபாய் அளவிற்கு மின்சாரம் கொள்முதல் செய்து மின் நுகர்வோருக்கு விநியோகம் செய்கிறது. கொள்முதலுக்கும் மின் விநியோகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சமன் செய்யும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்து மின் கட்டண உயர்வை அமுல்படுத்தி வருகிறது. அதன்படி இந்த நிதியாண்டு முதல் வரும் 2029-30 நிதியாண்டு வரையிலான 5 ஆண்டு உத்தேச மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்வதற்கான பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக மின் நுகர்வோர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் இன்று தனியார் ஹாலில் மின்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், சமூக அமைப்பினர், சுயேட்சை எம்எல்ஏ உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது ஆண்டுதோறும் மின் கட்டண உயர்வு என்ற பெயரில் பொதுமக்கள் மீது அதிக சுமையை மின்துறை ஏற்படுத்தி வருவதாகவும், தனியார் நிறுவனங்கள், அரசு துறை அலுவலகங்கள் உள்ளிட்டவைகள் கோடிக்கணக்கில் மின் கட்டண பாக்கி வைத்துள்ள நிலையில் அதனை வசூலிக்காமல் தொடர்ந்து கட்டணத்தை உயர்த்தி வருவதாகவும், நிலக்கரி வரி உள்ளிட்ட தேவையற்ற வரிகளை வசூலிப்பதாக கூறி அதிகாரிகளுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். தொடர்ந்து மின்துறை கண் துடைப்புக்காக மட்டுமே இந்த கூட்டத்தை நடத்துவதாக குற்றம் சாட்டினர். இதனால் கருத்து கேட்பு கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ரிப்போர்ட் இப்ப வாங்கி போன வருஷம் நடந்த ரிப்போர்ட்டை இப்ப சொல்லுங்க. அதுக்கப்புறம் இப்ப இருக்கிறத நாங்க அப்புறம் சொல்லலாம். அதை சொல்லுங்க. நீங்க வந்து நீங்க ரிப்போர்ட் சொல்லுங்க. குறை நாங்க கேட்கல. போன வருஷம் ரிப்போர்ட்டை இப்ப சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணீங்க? போன தடவை ஒரு மீட்டிங் நடந்ததுன்னா அதனுடைய ரிப்போர்ட் நீங்க இந்த வருஷம் என்ன செஞ்சா, போன வருஷம் என்ன சொல்றது சொல்லுங்க. அடுத்த வருஷம் செய்யறத நம்ம அப்புறம் பாத்துக்குவோம். இப்ப இருக்கிற முடிவு, போன வருஷம் நாங்க ஒரு பப்ளிக் ஹியரிங் நடத்தினோம், உங்களோட குறைகள் எல்லாம் சரி பண்ணோம், மின்சார கட்டணத்தை நாங்க குறைச்சோம், அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அப்படி எதுவும் சொல்லாம இப்போ எதுக்கு நீங்க பப்ளிக் ஹியரிங் நடத்துறீங்க சொல்லுங்க சார்.
பாவேந்தர் பாரதிதாசனின் 134வது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரியில் அவரது சிலைக்கு ஆளுநர், முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாவேந்தர் பாரதிதாசனின் 134வது பிறந்தநாள் விழா செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சாய் சரவணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சூரக்குடியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து பூக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சூரக்குடியில் மிக பழமையான ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த 14ஆம் தேதி பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக விரதமிருந்து தீ மிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் ஸ்ரீ அன்பு மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மாலை பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மன் வீதி உலாவாக வந்து தீக்குழிக்கு முன் வந்தவுடன் கரகம் மற்றும் மாரியம்மனுக்கு விரதமிருந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர்.
உங்களோட பார்வை அம்பாள் மேல இருக்கணும். அம்பாளை வேண்டிட்டு இறங்குங்க.
புதுச்சேரி நூறடி சாலையில் உள்ள கல்வித்துறை வளாகத்தில் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் ஆதரவு போராட்டம் நடைபெற்றது. அரசு ஊழியர் சம்மேளனம் தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் முனுசாமி முன்னிலை வகித்தார். போராட்டத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் உள்ள பணியிடங்களில் தொகுப்பூதியம் பெற்று பணிபுரியும் ஆசிரியர்கள் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி ஆதரவு போராட்டம் நடந்தது. இதில் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, சிவஞானம், இளங்கோவன், நமச்சிவாயம் மற்றும் தனியார் பள்ளி ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். மணவெளி தொகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 11,55,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 100 நாள் வேலை திட்டத்தை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார்.
அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதி தவளக்குப்பம் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அரவிந்தர் கண் மருத்துவமனை அருகில் உள்ள இரட்டைக்குட்டை இணை வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணியை 4,58,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 1349 மனித வேலை நாட்களை கொண்டு தூர்வாரி ஆழப்படுத்தும் பணியையும், பூரணாங்குப்பம் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பரச்சேரி குளத்தை 6,97,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 2051 மனித வேலை நாட்களை கொண்டு தூர்வாரி ஆழப்படுத்தும் பணியையும் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேசன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் திராவிடர் கழகம் சார்பில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திராவிடர் கழகம் சார்பில் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் 135வது பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே உள்ள பாவேந்தர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட திராவிட கழக தலைவர் அன்பரசன் தலைமையில் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ராசா, காப்பாளர் ராசு, பொதுக்குழு உறுப்பினர்கள் விலாசினி ராசு, பழனி, துணைத் தலைவர் குப்புசாமி, விடுதலை வாசகர் வட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், செயலாளர் சிவராசன், தொழிலாளர் அணி செயலாளர் குமார், திராவிட கழக நகராட்சி கொம்யூனியன் பொறுப்பாளர்கள் இளங்கோவன், கிருஷ்ணசாமி, ஆறுமுகம், முத்துவேல், ஊடகவியலாளர் ஆதி நாராயணன், பெரியார் சிந்தனையாளர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் தீனா, வீராசாமி, தனுஷ் செங்கொடி, சம்ரீத் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு காரைக்கால் நலவழித்துறையின் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் சார்பில் மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உலக மலேரியா தினம் கொண்டாடும் விதமாக காரைக்கால் நலவழித்துறையின் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் சார்பில் மாணவர்களின் மலேரியா விழிப்புணர்வு பேரணி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் மற்றும் சுகாதாரத்துறை தடுப்பூசி பிரிவு துணை இயக்குநர் டாக்டர் சிவராஜ்குமார் ஆகியோர் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் மாணவர்கள் உலக சுகாதார நிறுவனத்தின் 2025ஆம் ஆண்டு கருப்பொருளான மலேரியா நம்மோடு முடிவடைகிறது, மீண்டும் முன்னெடுப்போம், மீண்டும் சந்திப்போம், மீண்டும் எழுச்சி பெறுவோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் ஊர்வலமாக புறப்பட்டு பொதுமக்கள் மத்தியில் மலேரியா விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த ஊர்வலத்தில் மலேரியா கொசு உற்பத்தியை தடுக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், குடிநீர் சேகரித்து வைக்கும் தொட்டிகள் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை மூடி வைக்குமாறு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி நேரு வீதி, தாமஸ் அருள் வீதி, மாதா கோவில் வீதி, அம்பேத்கர் வீதி மற்றும் முக்கிய சாலைகளின் வழியாக சென்று மீண்டும் மாவட்ட அலுவலகத்தை வந்தடைந்தது. இதில் சுகாதாரத்துறையின் சுகாதார உதவியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் மற்றும் மதர் தெரேசா சுகாதார கல்வி நிறுவனர் மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியின் கோடை வெயில் நிவாரண முகாம். கோடைக்கால வெயிலை முன்னிட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி மகளிர் அணி சார்பில் பெரியார் நகர் பள்ளிவாசல் தெருவில் முன்னாள் சேர்மன் மற்றும் தொகுதி பொறுப்பாளர் சிவகாந்தன் தலைமையில் தொகுதி தலைவர் பாஸ்கர் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்கா, மகளிர் ஆணையம் தலைவி மற்றும் பொதுச் செயலாளர் நாகஜோதி, முன்னாள் சேர்மன் மற்றும் மகளிர் மாநில பொருளாளர் சுந்தரி, முன்னாள் கவுன்சிலர் மற்றும் மகளிர் மாநில செயலாளர் அனந்தலட்சுமி, மகளிர் மாநில செயலாளர் ஜமிலாபி, செயற்குழு உறுப்பினர் சுசீலா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, முந்திரி பழம் மற்றும் வெள்ளரிக்காயை வழங்கி சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி மகளிர் அணி தலைவி வள்ளி மற்றும் பொதுச் செயலாளர் அந்துவான் மேரி மற்றும் துணைத் தலைவி தேவநிதி, தொகுதி நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் சந்துரு உட்பட பலர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற புத்தகம் வழங்கும் விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு புத்தகங்களை வழங்கினார். நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு புத்தகம் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூலகர் கலியமூர்த்தி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி மாணவர்களுக்கு புத்தகங்களை வழங்கினார். நிறைவாக விரிவுரையாளர் கிருஷ்ணமூர்த்தி நன்றி உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உடற்கல்வி விரிவுரையாளர் குருநாதன், ஆசிரியர்கள் சக்திவேல், எழில்வேந்தன், வெங்கடேசன், புஷ்பராஜ், வரதராஜன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி நூலகர் கலியமூர்த்தி செய்திருந்தார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் வீடு ஜிப்மர் மருத்துவமனைக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுபவரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறல். புதுச்சேரியில் அரசியல் தலைவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழல் உள்ளது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. மின் கட்டண உயர்வு கருத்து கேட்பு கூட்டத்தில் ஆவேசமடைந்த சமூக அமைப்பினர். அரசு தனியார் நிறுவனங்கள் வைத்துள்ள பாக்கியை வசூலிக்காமல் மின் கட்டண உயர்வை தொடர்ந்து உயர்த்துவதாக குற்றச்சாட்டு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.